கங்கையாறு காவிரியாறு பாயும் எங்கள் நாட்டிலே கலர் கலராய் காலி குடங்கள் கிடைக்கு இந்த ரோட்டிலே பேண்ட் போட்ட பாரதியார் மாதிரி பாடுறிய நீ யாரப்பா சென்னை சித்தர் எங்கிருந்து வரீங்களோ ஜெயில இருந்து கம்பி என்னவனுக்கு கலெக்டர் கொடுக்கற மரியாதையை கொடுக்கறாங்கப்பா அடடா பாதாள சாக்கடை திறந்து கிடக்குதே குழந்தைங்க எல்லாம் வேற விளையாடிகிட்டு இருக்காங்க இந்த தேசத்துல எதெல்லாம் திறந்து இருக்கணுமோ அதெல்லாம் மூடி இருக்குது ஃபேக்ட்ரியை மூடிடுறாங்க கோடவுன க்ளோஸ் பண்ணிடுறாங்க எதெல்லாம் மூடி இருக்கணுமோ அதெல்லாம் திறந்து கிடக்குது அங்க தாராயக்கடை இங்க சாக்கடை என்ன பண்றது ஏதாவது ஒரு கல்ல வச்சு அடைச்சான்னு இது அவ்வளவோ கிடைக்குதோ ஒண்ணு மண்ணடியில இப்படித்தான் ஒரு குழந்தைய மண்ணுக்கடியில போட்டு மூடினாங்க அந்த கதை தொடராம இருக்கணும்னா இப்ப எங்கேயாவது அடைச்சாதான் சரி பண்ணுவாங்க ஜெயில இருந்து வந்த உடனே ஒரு நல்ல காரியம் பண்ணியாச்சு அப்படியே சூட்டோட சூடா ஒரு கெட்ட காரியத்தையும் பண்ணிடுவோம் இதுலயும் சேர வேணுமா உனக்கு பொது இடத்துல கேட்டு கொடுக்க கூடாது இது பொது இடமா ஏன் வாய் இருபத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துல தான் இருக்கு தனியார் ப்ராப்பர்ட்டி இங்க வச்சு சேர குடிக்காம எங்க வச்சு குடிப்பேன் தந்து மோடங்கள் லண்டா பண்ணிட்டு இருக்கேன் தந்து லந்து நீ மாதிரியா இப்பதான் டிரான்ஸ்பர் ஆயிருக்கேன் என்ன மேட்ரு ரோடு பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி பொது இடத்துல சிகரெட் குடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க தெரியாதா சட்டமே போட்டாங்களா நான் உள்ள போயிட்டு வெளிய வர்றதுக்குள்ள நாட்டுல பல மாற்றங்கள் இனிமே இதுக்கு பேர் சிகரெட் இல்ல சீக்கிரம் ரொம்ப அர்ஜென்ட்னா சைடுல போய் குடி சைட்லயா கொசுமருந்து அடிக்கிறாங்களா என்னங்கடா சைடுல வச்சு சிகரெட் அடிக்கிறீங்க அவருக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா சைடுல நின்னு சிகரெட் பிடிக்கலாம் ஆஹா சைடு பிசினஸ் சிகரெட் கூடவே ஓடி வர என்ன விட்டுட்டு எங்கெங்கோ தேடுறாங்களே என்னால வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட முடியாது நான் பண்ண தப்புக்கெல்லாம் கொஞ்ச நாள் கவர்மெண்ட் கஷ்டா இருக்க வேண்டிதான்

ஆமா சார் அரச சார் எட்டின்னு மறிச்சான்னு செத்து போவேன் ஐயோ சார் உங்களை இல்லை சார் உங்களை மறக்க சார் இல்லை சார் மணிக்கு அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு அன்னதானத்தை முடிச்சிடுச்சு சார் நேராக அங்கிருந்து கிண்டி கிங்கின்னு சொல்லிட்டு போறாங்க சார் ஆமாம் சார் குதிரையிலேருந்து ரத்தம் எடுப்பாங்களா அங்கே தான் ஆமாம் அங்கே வந்து இந்த சைன் டீஸ்ட் சந்திரமொழி தலையை ஓ ஓப்பன் சார் சரி ஆமா சார் ஆ சரி சார்

வேலை இல்லை நம்மள மாதிரி முடங்கி கிடைக்காம பார்வை பறி போனா கூட ஆஹா எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிங்களா இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா இல்ல சரக்கு கோளாறு சரக்கு கோளாரா மெத்த நாள் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு கள்ளச்சாராய பாட்டியடா நீங்க இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும் நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க அதான் தேடி போயிட்டு இருக்கோம் பண்ரூட்டில இருந்து பாதயாத்திரையா யாத்திரையா வந்துட்டு இருக்கான் பண்ரூட்டில இருந்து பாத யாத்திரையா பாத்தியாயா மெத்த நாளை மெத்தனமாய் புத்தியின்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனது பிஞ்சு பூ மாதிரி இருந்துகிட்டு இந்த வயசுலயே பீடி குடிக்கிறாடி தொட்டில அது என் தம்பி அவனே

ஏன் பத்து மணி பால் பதினஞ்சு மில்லி டிகாஷன் ஒரே ஒரு ஸ்பூன் சக்கரை இப்படி ஒரு ஆத்து அப்படி ஒரு ஊத்து இதுக்கு என்னமோ பைவ் ஸ்டார் ஹோட்டல் ஹெட் குக்குறேங்க அழிக்கிறீங்க டீயா யார் காசு தருவா அக்கௌண்ட்ல வச்சுக்க யார அக்கௌண்ட்ல இந்த இன்ஜினியர் அக்கௌண்ட்ல வயோ காலம் காத்தால வந்துட்டாங்கப்பா சாவுக்கு அள்ளிச்சாமி நீ தான்ப்பா கவுண்டாமியா நல்லிச்சாமி கேள்விப்பட்டிருக்கேன் நல்லி குப்புசாமி கேள்விப்பட்டிருக்கேன் இது யாரா கல்லுச்சாமி உனக்கு விஷயமே தெரியாது நம்ம ஊர் ரோட்ல அதிசயம் நடந்து போச்சு நம்ம ஊர்ல ரோடு நல்லா இருக்கிறதே அதிசயம் தானே அதனால ரோட்ல இன்னொரு அதிசயம் பூமியில இருந்து சாமி வந்துச்சு பூமிக்குள்ள இருந்து சாமி ஆமா எங்க காமி அங்க எங்க ஆடா பாவிகளா ஏண்டா அதுக்கு பொட்டுப்பூ வச்சு சாமியா ஆக்கிட்டீங்களா பக்கத்துலடா ஒரு பொதல் சென்டர்ல கருகி தெரியுது அது நம்ம சாமியா இருங்க சாமியா இல்லடா போலீஸ் சாமியா இவனுக்கு காசுக்காக சாமிகளை இருந்தேன் நீ நான் வீட்டுக்கு முன்னாடி போஸ்டர் ஓட்டுறவடா ஒட்டுறது ஒட்டுறீங்க நிறைய ஒட்டுக்கலா நாலு ஒட்டா அதுல ரெண்டு ஜெராக்ஸ்டா இதோ பாடுறா நான் சாமி இல்லன்னு சொன்னதே இல்லடா நானும் சாமி கும்பிடறேன்டா

இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி நான் பக்கத்துல பாத்துக்கிறேன் பக்கத்துல பாக்காம பின்ன கக்கத்துல நான் பாத்தேன் ஜெயில் வாசல்ல நாம மீட் பண்ணி இருக்கோம் மரியாதையா வாங்குன கடன கீழ வச்சிட்டு போ அந்த கடன அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அதுக்காக தான் லோன் போடுறதுக்கு பேங்க்கு போயிட்டு இருக்கேன் பேங்க்ல லோன் வாங்குனோம்னா உனக்குன இருக்கிற எதையாவது ஒண்ணு அவங்களை காட்டணும் அது எனக்கும் தெரியும் ஒரு வீட்டை காட்டினா ஒரு லட்சம் தருவான் ஒரு தோட்டத்தை காட்டினா ரெண்டு லட்சம் தருவான் ஒரு துப்பாக்கியை காட்டினா

வெளிய நமக்கு வெளியனுப்பு எப்படி நியாயமா நீ உள்ள இருக்கணும் நான் எதுக்கு உள்ள போனோம் குண்டு வச்சிருக்கேன் தொப்பைய மெயின்டைன் பண்ற மாதிரி தொப்பையை மெயின்டெயின் பண்ண வேண்டாமா வந்த உடனே எதுக்கு உள்ள போன ஞாபகம் இருக்கா இந்திய நியூஸில் வட்டம் போடாமலே எனக்கு அது ஞாபகத்துல இருக்கு உண்டியல்ல கை வச்சவன்லாம் வெளியிருக்கிறான் உண்டியலுக்குள்ள விழுந்ததுக்கு என்ன தூக்கி உள்ள போட்டாங்கப்பா ஆமா சிட்டி ஆறு மாசம் நிம்மதியா இருந்துச்சு இனிமே கூவம் நானே போகுது கூவம் செருப்பு பாட்டில் பிளேடு சிகரெட் மிதக்கும் கூவம் பாருடா கருப்பு நதியம் அதன் விதியை மாத்த போவது யாருடா இப்போ ஓ விதி மாற போகுது எப்படி அங்க பாருடா வர வர உருட்டு கட்ட அருவாலா ரேஷன் கார்டு மாதிரி ஆயி கையில வச்சுக்கிட்டு குடும்பத்தோட கியூல நிக்கிறாங்களே இவங்க எல்லாம் யாருக்காக வெயிட் பண்றாங்கப்பா எல்லாம் உனக்காக தாண்டா எனக்காக மறுபடியும் உள்ள போறியா உன்னை பாக்குறதா துண்டு போட்டு எடுத்துக்கண்டா என்னடா பொல்லாத துண்டு நான் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மலிபுரம் மம்மிட்டி மாதிரி ராத்திரி பூரா குளூர்ல குந்திக்கிட்டு இருக்கிறேன் கடனை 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 தயவு செய்து கோஷம் போடாதீங்க அப்புறம் நான் தலைவன் ஆயிடுவேன் நீ தலைவன் இல்லடா தலை வலி ஏண்டா நான் நாமத்தை போட்டுட்டு ஊர்க்காரன் கிட்ட பணம் வாங்கி உனக்கு கடனா கொடுத்தா நீ எனக்கு நாமத்தை போட்டு உள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறியா மரியாதையா பணத்தை கழுவை உள்ள புல்லு வெட்டுறதுக்கும் பொட்டலம் மடிக்கிறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க அதையும் அவங்களே கைமாத்தா வாங்கிக்கிட்டாங்க இப்ப பணம்னா நான் எப்படி தர்றது அதெல்லாம் முடியாது பணத்தை கொடுத்துட்டு மறுபடியும் இதோ பாருங்க பத்து நாள் டைம் கொடுங்க அதுக்குள்ள உங்க பணத்தை எல்லாம் பைசல் பண்ணிடுறேன் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்க உங்க லிஸ்டே என்கிட்ட இருக்கு எல்லாரும் பேரையும் எழுதி குலிக்கு போட்டு அதுல ஒரு பேரை எடுப்பேன் எதுக்கு அவனை கொலை பண்ணிட்டு மறுபடியும் உள்ள போயிருவேன் அப்புறம் ஆயத்துக்கு நீங்க வெளிய தான் நின்னு ஆகணும் ஒருவேளை குலுக்கல்ல என் பேரு வந்துருச்சுன்னா நல்ல பையன் பத்து நாள் கொடுத்துருவான் தலைவாங்க நல்லா உள்ள வைக்கிறான் யாரு பண்ணி

பெருசாவும் இருக்குது நல்லாவும் இருக்கு சார் ஆமா டபுள் டோர் ஆச்சுங்களே பத்தா நம்பர் எனக்கு ராஜா நம்பர் சார் அப்படியா திறந்து பாக்கலாமா சார் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி காசு கொடுத்தாதான் திறக்க முடியும் ஓ நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு சார் பராட்டுங்களா சார் எனக்கு ஒரு பெட் தேவைப்படுது சார் பெட் ஆஹ் இதை தொறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட்டு தான் ஆஹ் வரேன் ஆஹ் சார் எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார் இப்பதான் சேல் க்ளோஸ் ஆச்சு நாளைக்கு பாக்கலாம் ஓகே சார்